நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம் இந்த வீடியோவில் ஓய்வூதியம் நிலுவைத் தொகை வங்கி கணக்கில் கூடுதல் எட்டு சதவீதம் குட் நியூஸ் என்ன வகையான மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது இதன் மூலமாக பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியர்கள் எந்தெந்த பென்ஷன்தாரர்களுக்கு குறிப்பாக ஓய்வூதியம் நிலுவைத் தொகை வழங்குவதில் ஏதேனும் கூடுதல் சலுகை வழங்கப்படுகிறதா வங்கி கணக்கில் யாருக்கெல்லாம் எட்டு சதவீதம் அதிக கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும் இதற்கான வழிமுறைகள் உள் என்ன என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்றப்படுகிறது ஏதேனும் புதிய விதிமுறை மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு உரங்களும் பார்க்கலாம் வீடியோக்குள்ளே பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் அப்படி பெல் பட்டனையும் டேரட்டாக கிடைக்கும் மத்திய மற்றும் மாநில அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் ஓய்வூதியம் செலுத்தும் வங்கிகள் ஓய்வூதியம் செலுத்துவதிலோ அல்லது ஓய்வூதிய நிலுவைத் தொகை செலுத்துவதிலோ தாமதம் செய்தால் இனி ஓய்வு பெற்ற மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்களுக்கு ஆண்டிற்கு எட்டு சதவீதம் வட்டி வழங்கப்படும் ஓய்வூதியதாரர்களுக்கு இழப்பீடாக இந்த வட்டி வங்கியால் செலுத்தப்படும் வங்கிகள் மூலம் ஓய்வூதியம் செலுத்தப்படுவது குறித்து ரிசர்வ் வங்கியின் சமீபத்திய முதன்மை சுற்றறிக்கையில் இப்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்திய ரிசர்வ் வங்கி ஆர்பிஐ திருத்தப்பட்ட ஏஜென்சி வங்கிகள் மூலம் அரசு ஓய்வூதியம் வழங்கப்படுதல் என்ற முதன்மை சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளது திருத்தப்பட்ட ஓய்வூதியம் மற்றும் நிலுவைத் தொகைகளை வழங்குவதில் அதிகப்படியான தாமதம் ஏற்படுவதாக ஓய்வூதியதாரர்களிடமிருந்து பல புகார்களை பெற்றதை அடுத்து தாமதமான ஓய்வூதியத்திற்கான வட்டியை செலுத்தும் அம்சத்தை இந்திய ரிசர்வ் வங்கி முதன்மை சுற்றறிக்கையில் சேர்ப்பது ஓய்வூதியம் செலுத்தும் வங்கிகள் ஓய்வூதியதாரனுக்கு ஓய்வூதியம் வழங்குவதில் ஏற்படும் தாமதத்திற்கு நிலுவைத் தொகைக்கு ஆண்டிற்கு எட்டு சதவீதம் வட்டி செலுத்தி தாமதத்தை ஈடு செய்ய வேண்டும் என்றும் முதன்மை சுற்றறிக்கை கூறுகிறது ஓய்வூதியம் செலுத்தும் வங்கிகள் ஓய்வூதியம் நிலுவைத் தொகை வரவு வைப்பதில் ஏற்படும் தாமதத்திற்கு ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டிற்கு எட்டு சதவீத நிலையான வட்டி விகிதத்தில் இழப்பீடு வழங்க வேண்டும் அதற்கான இழப்பீடு வழங்க வேண்டிய தேதிக்கு பிறகு ஏற்படும் தாமதத்திற்கு ஈடு செய்ய வேண்டும் என்றும் சுற்றறிக்கை கூறியது அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி எட்டு முதல் தாமதமாக செலுத்தப்பட்ட அனைத்து ஓய்வூதிய தொகைகளுக்கும் வங்கிகள் திருத்தப்பட்ட ஓய்வூதியம் ஓய்வூதிய நிலுவைத் தொகைகளை வழங்கும் போது அதே நாளில் ஓய்வூதியதாரர்களிடம் எந்த கோரிக்கையும் இல்லாமல் இழப்பீடு தானாகவே ஓய்வூதியர்களின் வங்கி கணக்கில் வரை வைக்கப்பட வேண்டும் என்று சுற்றறிக்கையில் கூறியுள்ளது ரிசர்வ் வங்கியின் முதன்மை சுற்றறிக்கை ஓய்வூதியம் செலுத்தும் அதிகாரி அதிகாரிகளிடமிருந்து ஓய்வூதிய உத்தரவுகளின் நகல்களை உடனடியாக பெறுவதற்கான ஒரு வழிமுறையை வங்கி உருவாக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளது மேலும் ரிசர்வ் வங்கியிடமிருந்து அறிவுறுத்தல்கள் வரும் வரை காத்திருக்காமல் ஓய்வூதிய கொடுப்பனவுகள் முடிக்கப்பட வேண்டும் இது பணம் செலுத்துவதை தாமதப்படுத்துவதற்கு பதிலாக அடுத்த மாத ஓய்வூதியத்திலேயே சலுகைகள் செலுத்தப்படுவதை உறுதி செய்யும் மேலும் ஓய்வூதிய கணக்குகளை கையாளும் வங்கி கிளைகள் வங்கி வங்கியுடனான அவர்களின் பரிவர்த்தனைகளில் வழிகாட்ட உதவு வேண்டும் ஓய்வூதியம் வழங்கும் அனைத்து முகமை வங்கிகளும் ஓய்வூதியதாரர்களுக்கு குறிப்பாக வயதான ஓய்வூதியதாரர்களுக்கு அக்கறையுடனும் அனுதாபத்துடனும் கூடிய வாடிக்கையாளர் சேவையை வழங்க அறிவுறுத்தப்படுகின்றன என்று சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் விருந்து சார்ந்த கூடுதல் வங்குவதற்கு கமெண்ட் செக்ஷன் இருக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அப்படிலுக்கு பெல் பட்டியும் பேசுவாங்க அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூட எல்லா அப்படியே லேராகிட்டே கிடையாது தேங்க்யூ ஃபார் வாட்சிங்